ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி எங்கள் ஊர் பண்டிகைக்கு சாமி ஊர்வலம் வரும். அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடைசி ஊர்வலம். சாமி வந்து தங்க குதிரையில் ஊர்வலம் வருது, பார்க்கலாம் வாங்க. சாமி வரும்போது டைம் பார்த்திங்கன்னா மணி 2:30. அடிச்சு பிடிச்சி எல்லாம் எழுந்திரிச்சு வந்து உட்காந்துருக்கோம். நான்லாம் ஒரு 7 வயசு 8 வயசில் அந்த டைம்லலாம் இந்த மாதிரிலாம் கோயிலில் போய் டெய்லி மோளம் அடிப்பாங்க. இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்கேன். இப்போல்லாம் நினச்சா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. சாமி வந்து இன்றைக்கி தங்க குதிரையில் வந்திருக்கு. பண்டிகை பார்த்திங்கன்னா கோயிலில் கம்பம் நட்டு 15 நாள் கழித்து தான் பொங்கல், அளவு குத்து, பால் குடம் இதெல்லாம் நடக்கும். அந்த 15 நாளைக்குமே டெய்லியும் வந்து சாமி ஊர்வலம் வரும். பகல்லலாம் வராது. மஞ்சள் மரம் அன்னைக்கு மட்டும்தான் வந்து பகலில் சாமி வரும். மீதி எல்லா டைமுமே வந்து நைட்டில் தான் வரும். எந்த டைம் வரும்னே தெரியாது. 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணிக்கு கூட வரும். அந்த டைமில் எல்லாருமே வந்து தேங்காய் பழம் வாங்கி வச்சுருப்பாங்க. தேங்காய் பழம் உடைக்கிறதுக்காக சாமிக்கு தண்ணி ஊற்றி தேங்காய் பழம் உடைப்போம். மோளம், ட்ரம்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம தூங்கிட்டு இருந்தால் கூட தூக்கமே வராது, அந்த அளவுக்கு சவுண்டு வரும். நம்ம எந்திரிச்சு சாமி கும்பிட வந்துடுவோம். அந்த அளவுக்கு மோளம் அடிப்பாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். என்ன ஒரு ஃபீலிங், இந்த வருஷம் எங்கள் ஊரில் வந்து நோவே போடலை. இருந்தாலும் நாங்கள் பொங்கல் வைக்கிறது எல்லாமே சாமிக்கு வந்து காப்பு கட்டி மரமணை மட்டும்தான் வரல, மீதி எல்லாமே கோயிலில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை விடக்கூடாதுன்னு சொல்லி டெய்லி பூஜை பண்ணுறது, நான் பொங்கல் வைக்கிறது எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சாமி எங்கள் தெருவுலேருந்து அடுத்த தெருவுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாருமே தேங்காய் பழம் உடைப்பாங்க. நாங்களும் தேங்காய் பழம் உடைச்சிட்டு தூங்க போயிட்டோம். என்னோடய விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.